vijay tv யில் பிக் பாஸ் நிகழ்ச்சி நிறைய திருப்பங்களோடு தான் போய்கிட்டு இருக்கு. ரீசண்டா வந்த ப்ரொமோவில் எல்லாரும் சாப்பிடும்போது அங்கிருந்து வந்த ஜூலி அழுது கொண்டே அண்ணா வலிக்குதுண்ணா அப்படின்னு கதற அங்கிருந்த சக்தியும் ஸ்நேகனும் ஓடி வராங்க. அப்ப சாப்பிட்டு கொண்டிருந்த ரைசா அப்படியே அதிர்ச்சியா பாக்குறாங்க. உடனே ஆரவ் நமிதாவும் பாக்குறாங்க. அப்ப காயத்ரி அவ சும்மா டிராமா பண்ணிட்டு இருப்பா, சே கன்றாவி அப்படின்னு சொல்றாங்க. உடனே சக்தியும் கணேஷும் ஓடி போய் பிக் பாஸிடம் ஜூலிக்கு ஏதோன்னு சொல்ல வராங்க. அப்ப ஸ்நேகன் ஜூலி அப்படியே தூக்கி கொண்டு சோபாவில் படுக்க வைக்கிறாங்க. எல்லாரும் பரபரப்பா இருக்கிறாங்க. ரைசா வாட்டர் பாட்டில் எடுத்துக்கொண்டு ஓடி வராங்க. அப்ப ஜூலி ரொம்பவே துடி துடிக்கிறாங்க. அப்படியே இந்த ப்ரொமோ முடிகிறது. இன்று வரும் எபிசோடில் தான் தெரிய வரும் ஜூலிக்கு என்ன ஆச்சுன்னு. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான செய்திகளை அறிய Wetalkiess சேனலில் லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.